நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Nandhirajacattlefarmங்க. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.75 வருடமான காரிக்கன்று கிடாரிக்கன்றுங்க. கரடு முகத்தோடு இருக்குதுங்க. அந்த கண் புருவத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஒரு வெள்ளை புள்ளி, அதாவது மறை மாதிரி இருக்குமுங்க. அதுக்கு பேர் வந்து கரடு முகமுங்க. அந்த வீடியோவில் நீங்கள் ஒரு மடத்துக்கு ரெண்டு மடத்துக்கு தெளிவாக பாருங்கள். அதை பாருங்கள், அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்துங்க அந்த முகத்தில் வந்து அந்த கண் புருவத்துக்கு மேலே மறை இருக்குது. அதுக்கு பேர் கரடு முகக்காரிங்க. ஒரு 1.75 வருடம் ஆகுதுங்க. நல்ல திமிழ் கட்டுங்க, நல்லா கொம்பு அமைப்புங்க, நல்லா கண்ணாமூலி, நல்லா காதுங்க, நல்லா சிறுங்காது, நல்லா பயிர் கொம்பில் வெள்ளாறு கொம்பாக வந்து சேரும். உடம்பு வருங்க, அப்படியே குதிரை உடம்புங்க, நல்லா வால் இறக்கமுங்க, புற வேத்தமுங்க. நாகரிகத்தில் அருமையான கண்ணுங்க. எந்த விதமான ஒரு குற்றம் கூட குறைப்புள்ளது கிடையாது. குணமானத்தில் அதே மாதிரி எங்கே தொட்டு எங்கே நீ வேணாலும் பொட்டாட்டம் இருக்குமுங்க. உடம்பு வந்து குதிரைக்கு எப்படி அமைஞ்சிருக்குது, இதுக்கு பேரே வந்து குதிரை உடம்புங்க. நல்ல வால் இறக்கமுங்க, நல்ல நைஸான மாடு, புறவட்ட நல்ல, அதாவது புறமாட்டில் மீறின மாடுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா பல் போடாத இள வயசில் நல்ல குணவனத்தில் தெளிவான நல்லா தெளிவில் நாகரிகத்தில் இப்படி எல்லா டைப்லையும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கிடாரி வந்து ஈஸியாக தேர்வு பண்ணலாமுங்க. இந்த கரடமுங்கிறது வந்து எல்லா சூழ்நிலையும் கிடைக்காதுங்க. இது இயற்கையாக ஒரு பிறவியில் வரதால இந்த கரடமுகக்காரிங்கிறதுக்கு வந்துங்க தனியாக காளையாக மாடெல்லாம் கிடையாதுங்க. இயற்கையாக ஆண்டவன் படைப்பில் இப்படி பிறக்கிறதானுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. அருந்தாடைங்க. ரெண்டாவது வந்து நல்லா நைஸுங்க. கொம்பு அப்படி நேர் கொம்பில் வெள்ளாறு கொம்பாக வந்து சேருங்க. இந்த கிடாரிக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நீங்கள் இந்த கிடாரி வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா விடமாட்டேங்க. பல் போடாத அதாவது பல்லே போடலைங்க. 8 பால் பற்கள் தான் இருக்குதுங்க. இன்னும் பயிராகலைங்க. இன்னும் 2-3 மாதமானா நாம் அதாவது இனச்சேர்க்கை பண்ணலாமுங்க. இந்த மாதிரி உடம்புல எல்லா சூழ்நிலையும் எல்லா நேரத்துலையும் கிடைக்காதுங்க. அதாவது 100க்கு ஒரு 10 மாடு தான் இந்த மாதிரி இருக்குமுங்க. இந்த கிடாரி தேவைப்பட்டால் மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம், அல்லது நேரில் வந்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.